வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் கேஜி சுவாமி ஐயா அவர்களுடைய விளக்கங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று ஜீவகாந்த பெருக்கம் பற்றி ஐயா அவர்களுடைய விளக்கத்தை பார்ப்போம். இப்போ சுத்தவெளியினுடைய இருப்பு, அதனுடைய பெருமை எல்லாம் யாருடைய பெருமையாக நினைக்கின்றீர்கள்? நமது பெருமையாக. நாம் என்றால் யார்? தெய்வம். தெய்வத்தின் பெருமையாக தெய்வம் தெரிந்து கொள்கிறது. தமிழில் இரும்பூது என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. பரவசம் என்று சொல்லக்கூடியது தான் அந்த இரும்பூது. அது உலகியலில் வந்துவிட்டால் ஹார்ட் அட்டாக் வந்துவிடும். இரும்பூது தான் அது பரவசமானால், அருளியலில் வந்தது என்றால் ஆனந்தம். பரவசம் என்றால் அது என்று வரைக்கும் இருக்கும். நிரந்தரம், நித்தியம். அதை ஒரு தவமாக செய்து கண்டுபிடிப்பது நித்யானந்த தவம். ஜீவகாந்த பெருக்கம். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்றார் திருவள்ளுவர் அவர்கள். ஊர் பொது கிணற்றில் அல்லது குளத்தில் நீர் நிறைந்திருந்தால் அது எவ்வாறு ஊர் மக்களுக்கு பயன்படுமோ அவ்வாறு நல்ல அறிவாளிகளிடத்தில் திரு இருந்தால் உலகத்துக்கு பயனாகும் என்று சொன்னார். திரு என்றால் என்ன? திரு என்றால் அருள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே உலக பயன்பாட்டிற்காக நாம் கருத்துக்களையும் அறிவுகளையும் சேர்த்து கொள்கிறோம், சேகரித்து கொள்கிறோம். நமது மனவளக்கலை அதனுடைய சிறப்பு பல. அதிலே ஒன்று ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்று நமது அருட்தந்தை அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். ஜீவகாந்தம் என்பதே நமது அருட்தந்தை அவர்கள் வைத்த பெயர்தான். அதற்கு முன் ஜீவனும் உண்டு, காந்தமும் உண்டு. அனிமல் மேக்னட்டிசம் என்று சொல்வார்கள். அதன் இருப்பு, உபயோகம் முதலியன தெளிவாக இல்லை. காந்தம் என்பதை பற்றி தான் நாம் விரிவாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். காந்தம் என்ற சொல்லுக்கு இழுப்பது என்று அர்த்தம். கவர்ச்சி உடையது. சூரியகாந்தி. காந்தம் என்றால் இழுப்பது, இழுக்கப்படுவது. கொள்ளல், தள்ளல் என்ற இரண்டும் சேர்ந்தால் காந்தம் என்று நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள். அந்த காந்தம் நமது உடலிலே இருக்கிறது, உலகிலே இருக்கிறது. பிரபஞ்சம் முழுவதும் இருக்கும் பொழுது அதற்கு வான்காந்தம் என்று பெயர். நமது உடல் வரையில் இருக்கும் பொழுது அதற்கு ஜீவகாந்தம் என்று பெயர்.
பிரபஞ்சம் முழுவதும் விண்துகள்கள் நிரம்பி இருக்கின்றது. உதிரியாகவோ கூட்டாகவோ இருக்கிறது. விண்துகள்கள் உதிரியாக இருக்கும் பொழுது அவை சுழல்கின்றன, அதாவது தற்சுழல் உடையவை. அவ்வாறு சுழலும் போது அந்த விண்துகளை சுற்றிலும் என்ன இருக்குமோ அதில் உரசும். உரசுவதால் சாதாரணமாக உலகத்தில் இரண்டு பொருட்கள் உரசிக்கொண்டால் சத்தம் வரும், இடி பிடி வரும் பாருங்கள். அந்த மாதிரி விண்துகள்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய சுத்த வெளியிலே உரசும் பொழுது பிறப்பதுதான் காந்தம். விண்துகள்கள் ஓயாமல் ஒழியாமல் காந்த உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றன. அந்த மாதிரி விண்துகள்கள் எத்தனை இருக்கின்றன எண்ண முடியாது. பிரபஞ்சம் ரொம்ப பெரியது. 2000 கோடி ஒளியாண்டு டயாமீட்டர் பிரபஞ்சம் ரொம்ப விரிவானது. அதில் தூசு என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதைவிட மிக சிறியதாக இருக்கக்கூடிய விண்துகள்கள் million, billion, trillion, quintillion, septillion, octovillion, novillion. அதாவது 1000 என்றால் அதற்கு பக்கத்தில் 3 சைபர் போட வேண்டும். மில்லியன் என்றால் அதற்கு பக்கத்தில் இன்னும் 3 சைபர், அதாவது 1க்கு பக்கத்தில் 6 சைபர் போட வேண்டும். பில்லியனுக்கு 1க்கு பக்கத்தில் 9 சைபர் போட வேண்டும். இப்படியாக 1க்கு பக்கத்தில் 27 சைபர் போடும் வரை எண்ணிக்கையை கண்டுபிடித்து விட்டான். ஆனால் நாம் 1க்கு பக்கத்தில் 7 சைபர் போட்டு the end என்று அதோடு நிறுத்திவிட்டோம். அதுதான் கோடி. கோடி என்றால் the end என்று அர்த்தம். இங்கிலீஷ்காரனோ ஜெர்மன்காரனோ எவ்வளவு பெரிய நம்பர் கண்டுபிடித்தாலும் அந்த நம்பரை கொண்டு விண்துகள்களின் எண்ணிக்கையை சொல்ல முடியாது. அவ்வளவு விண்துகள்களும் ஓயாமல் ஒழியாமல் சுழன்று கொண்டே இருக்கும். இந்தியாக்காரனும் சைனாக்காரனும் ஒரே காரியம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். தெரியுமா உங்களுக்கு? பிரஜோத்பந்தி, குழந்தை உற்பத்தி பண்ணிக்கொண்டே இருப்பது. அந்த மாதிரி விண்துகள்கள் காந்தத்தை உற்பத்தி பண்ணி தள்ளிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே காந்தம் இறுக்கமாக, நெருக்கமாக, அடர்த்தியாக வானத்தில் இருக்கிறது. அதுதான் வான்காந்தம். அந்த வான்காந்தம் நமது ஜெனரேட்டரில் புகுந்து மின்சாரமாக மாறுகிறது. அது சைக்கிள் காயலில் உள்ள காந்தமாக இருந்தாலும் சரி, சைக்கிள் காயலில் ஒரு காந்தம் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு?
வேறு எந்த ஜெனரேட்டராக இருந்தாலும் சரி, காந்தத்தை மின்சாரமாக மாற்றுகிற வித்தையைத்தான் ஜெனரேட்டர் செய்கிறது. எவ்வளவு காந்தம் அதில் தெரிந்திருக்கும்? தீர்ந்து விடுமே. அதை கொண்டு வந்து கொடுக்கிறார்களுமே ரீசார்ஜ் பண்ணுவதற்கு. ஜெனரேட்டரில் காந்தம் தீர்ந்து போய்விட்டது, கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க என்று சொல்கிறார்கள். அது தினமும் இழக்கிற காந்தத்தை உடனுக்குடன் ரீசார்ஜ் பண்ணி கொள்கிறது. எங்கிருந்து? வான்காந்தத்திலிருந்து. இதெல்லாம் செய்தியாக கேட்டுக்கொள்கிறீர்கள், வியக்க மாட்டேன்றீர்கள். அதிகமாக சந்தோஷப்படுகிற மாதிரியான சமாச்சாரம். இப்போ துக்கப்படுகிற மாதிரியான சமாச்சாரம் ஒன்று சொல்லட்டுமா? பங்கு பெட்ரோல் கிடைக்காதா? எல்லாம் ஒரு 40 வருடத்துக்கு தான். அப்புறம் எல்லாம் ட்ரை ஆகிவிடும். பயமாக இருக்கிறதா? அப்புறம் சப்ளைக்கு என்ன பண்ணுவது? கேஸ் வராது என்கிறார்களே. கேஸ் பெட்ரோல் வராது என்கிற நிலையில் மனிதர்களாகிய நாம் என்ன செய்யலாம்? எல்லோரும் சேர்ந்து கும்பலாய் கூடி மராத்தான் ஓட்டம் ஓடுகிறார்களே, அது மாதிரி நாமும் ஓடி கடலில் குதித்து விட வேண்டியதுதான். வேறு வழி? மின்சார அடுப்பு வந்துவிடும், கவலைப்படாதீர்கள். பொருளாதார ரீதியாக சரியாக இல்லை, விரைவில் வந்துவிடும். சிலிண்டர் கிடைக்கவே இல்லை. ஒரே ஒரு சிலிண்டர் கடையில் இருக்கிறது, தருகிறேன் என்கிறார்கள். நீங்கள் 300 ரூபாய்க்கு வாங்குவீர்களா? 500 ரூபாய்க்கு வாங்குவீர்களா? 5000 ரூபாய் கொடுத்தாவது வாங்கிக் கொள்வீர்கள். என்ன விலை கொடுத்தாலும் வாங்கிவிடுவீர்கள். மின்சார அடுப்பு சகஜமாக எல்லோர் வீட்டிலும் வந்துவிடும். முதுகு சொரிந்து விடுவதற்கு கூட மின்சார கருவி வந்துவிடும். இவ்வாறு பல வழிகளில் வான்காந்தம் நமக்கு உபயோகமாக இருக்கிறது. ஜீவகாந்தம் உபயோகமாக இருக்கிறதா? ஆமாம், ஜீவகாந்தமும் உபயோகமாக இருக்கிறது. கார் ஓட்டி கொண்டு வருகிறது. ஜீவகாந்தம் கொண்டு வந்து ஆழியாறில் இறக்கிவிட்டு போகிறது. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்கிறீர்களா? காக்கி சட்டை போட்டுக்கொண்டு ஒருவர் கார் ஓட்டி கொண்டு வந்தார் அல்லவா? அவர் கை கால் ஆட்டி ஓட்டி ஏதேதோ பண்ணி கொண்டு வந்தாரே, அவர் உடலில் ஜீவகாந்தம் இல்லை என்றால் இந்த மாதிரியெல்லாம் அவரால் செய்ய முடியுமா? ஜீவகாந்தத்துக்கு 10 விதமான உபயோகங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்று உடல் உழைப்பு. அந்த டிரைவர் உடலில் ஜீவகாந்தம் இருந்தால்தான் இங்கே ஆழியார் வரை கொண்டு வந்து விட்டுவிட்டு போவார். அப்போ ஜீவகாந்தம் எவ்வளவு உதவியாக இருக்கிறது பாருங்கள் நமக்கு. ஒன்று மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளவோ உதவிகள் ஜீவகாந்தம் நமக்கு பண்ணிக்கொண்டே இருக்கிறது. மற்றவர்களிடத்தில் இருந்தும் ஜீவகாந்தம் வரும். ஜீவகாந்தம் தான் அன்பாக மாறுகிறது, அனுசரணையாக மாறுகிறது, ஆதரவாக மாறுகிறது. ஜீவகாந்தம் தான் வாத்தியாருக்கு அறிவாக மாறுகிறது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.